Welcome to Kanakaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இன்றைக்கி ஒரு 30 சென்ட் ப்ராப்பர்ட்டிங்க. பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் சாலைப்புதூர் ஏரியாவில் விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து அரை கிலோமீட்டரில் தார் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. இது தார் ரோடுங்க. தார் ரோடு பேஸ்லேயே இந்த 30 சென்ட் ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து நடந்து வர டிஸ்டன்ஸ்லேயே இருக்குதுங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. எம்டி லேண்டு தானுங்க. இது தார் ரோடுங்க. இந்த தார் ரோடு பேஸ்லேயும் 30 சென்ட் இருக்குதுங்க. சுற்றியும் பாருங்க, சுற்றியும் விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மெயின் ரோடுக்கு ரொம்ப நியரஸ்ட்டாக இருக்குதுங்க. மெயின் ரோடுக்கு பக்கத்தில் தார் ரோடு பேஸில் சின்ன பட்ஜெட்டில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி செலக்ட் பண்ணலாங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா சென்ட் 85,000 ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. குறைச்சி பேசிக்கலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, 944 220 59 63ங்க. நன்றி, வணக்கம்.